வணக்கம். இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் பிரபல அரசியல் விமர்சகர் மற்றும் வழக்கறிஞர் திரு agneeswaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு இபிஎஸ் அவர்கள் கடுமையான சூழ்நிலையில் தன்னம்பிக்கையோடு கட்சியை வந்து வழிநடத்துகிறார். எதிர்கட்சி தலைவர் வந்து களத்தில் வந்து மக்களோடு நிற்கிறார். இது மாதிரி தான் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் வேண்டும் என்று மக்கள் விரும்புவதாக தகவல் வருகிறது. இது உங்களுடைய பார்வையில்?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அதிமுக ஏறத்தாழ ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடந்துகிட்ருக்கு, கட்சி இயங்கிக்கிட்டு இருக்குது. அதில் முப்பத்தி ஒரு வருஷம் தமிழ்நாட்டில் ஆண்ட ஒரு இயக்கம், இரநூறு வருஷமாக பழமை வாய்ந்த ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சியே தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒரு ஆண்டு காலமெல்லாம் ஆளலை. ஆகையினால அம்மையார் மறைவுக்கு பிறகு, ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு ஒரு முப்பது அமைச்சர்களில் இவர் ஒரு அமைச்சராக இருந்தவர். ஏழு புள்ளி ஐந்து என்கிற ஒரு தாரக மந்திரத்தை இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் நடைமுறைப்படுத்தலை, படுத்தவும் முடியலை. காரணம் உச்சநீதிமன்ற தீர்ப்பு. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு ஆளுமை மிக்க முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் நடைமுறைப்படுத்தினார் அப்படின்றது அதுவே ஒரு சாட்சியா சான்றாக இருக்கிறது. ஒரு கட்சி பல்வேறு ஒரு தலைவர்கள் இறந்ததற்கு பிறகு பல பிரச்சனைகளை சந்திக்கத்தான் செய்யும். அதெல்லாம் சந்தித்து இன்றைக்கு ஒரே நிலைப்பாடோடு இன்றைக்கு அதிமுக இயங்குகிறது. அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்பது ஒரு சாமானிய தொண்டர்களுடைய விருப்பமா இருக்குதுன்னு நான் பார்க்கிறேன்.
நேற்று வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து காஞ்சிபுரத்தில் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, திரு இபிஎஸ் அவருடைய சுற்றுப்பயணத்தை வந்து ஃபஸ்ட்டு பிரச்சாரத்தில் வந்து பாதி கட்சி காணாமல் போச்சு, திரும்ப வந்து முழு பிரச்சாரம் வந்து முடியும் போது தனி பஸ்ஸில் தான் வருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த மாதிரி பொதுமக்கள் வந்து தினம் தினம் வந்து அதிகப்படியாக வந்து அவர் கூட்டத்தில் பார்க்குற இந்த சூழ்நிலையில் இந்த பேச்சை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் சார்?
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே, நம்மள மாதிரி அதிமுகவும் ஒரு குடும்பத்துக்கு கீழே வந்துருச்சுன்னா பகுத்தறிவை பத்தி பேச முடியாது பாருங்க. பகுத்தறிவு கொள்கை திராவிட கட்சியினுடைய நோக்கம்னா என்ன சார்? இடஒதுக்கீடு இருக்கணும். நான் கேட்கிறேன், திமுகவில் இடஒதுக்கீடு இருக்கா? ஒரு வருஷம் திகார் சிறைச்சாலையில் இருந்தாங்களே அக்கா கனிமொழி அவர்கள், அவங்கள வந்து துணை முதலமைச்சரா அல்லது கட்சியினுடைய தலைவரா மாத்துவீங்களா? ஆகவே அவர்களை பொறுத்தளவில் பாத்தீங்களா, எங்களை மாதிரி மன்னராட்சியா அதிமுகவும் வரட்டும்பா, வராம எங்களையே குறை சொல்லிட்டே இருந்தா நாங்க எத்தனை தடவை எங்களுக்கு புளிச்சு போச்சு. ஆமா, எங்க தாத்தா முன்னாள் முதலமைச்சர், எங்க அப்பா இன்னாள் முதலமைச்சர், நான் வந்து இன்னைக்கு துணை முதலமைச்சர், என் மகன் அடுத்த வருங்கால முதலமைச்சர், என் பேரன் வருங்கால முதலமைச்சரின் முதலமைச்சர். என்ன அது? இதுதான் திராவிட மாடல். ஆகவே இவர்கள் எல்லாம் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவரை விமர்சிப்பதற்கு தகுதியற்ற ஒரு கட்சி தான் திமுக. நீங்க பேசலாமா?
ஆகவே இங்க அங்க இடஒதுக்கீடு இல்லை. இடஒதுக்கீடுன்னா என்ன? ஒரே குடும்பத்துலதான் பதவி சுழண்டுகிட்டே இருக்கும். ஈரோட்டில் பிறந்த தந்தை பெரியார் அவருடைய வாரிசா காஞ்சிபுரத்தில் பிறந்த அண்ணாவை தான் கொண்டு வந்தாரு. அவர் நினைச்சிருந்தா ஈரோட்டிலே ஈவிகே சம்பத்தையே ஆக்கல. இது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கெல்லாம் அந்த வரலாறுலாம் தெரியுமா? ஆகையினால அவர்களெல்லாம் அதிமுகவை பத்தியோ அதிமுகவினுடைய பிரச்சனைகளை பத்தியோ அதிமுக கட்சியை பத்தியோ விமர்சிப்பதற்கு திமுகவின் தொண்டர்களுக்கு உரிமை இருக்கு, திமுகவின் தலைவர்களுக்கு உரிமை இல்லை. முதல்ல நீங்க முதல்ல சரியா மாத்துங்க. உங்களை மாதிரியே இங்கேயும் ஒரு குடும்பத்தின் பிடியில தான் அதிமுக போகணும்னா அப்ப நேபாள மாதிரி வந்துரும்.
நேற்று பேசிய திரு இபிஎஸ் அவர்கள் வந்து இன்னும் ஏழு மாதத்தில் வந்து ஆட்சி மாற்றம் வந்து நடக்கிறதுக்கு தயாராக இருக்குது அப்படிங்கிற அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன?
இன்னும் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போகுது, அது சட்டமன்ற தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலே பாத்தீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மூணு சதவீதம் தான் வித்தியாசம். பத்தாண்டு கால ஆட்சிக்கு பிறகு எழுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி அதிமுக. ஆகவே இத பிரச்சனையை காரணம் காட்டி இங்க பாருங்க, அவர் அப்படி போயிட்டாரு, இவங்க இங்க போயிட்டாரு, இவர் அவரை, யார் யாரை பார்த்தால் என்ன? இங்க அதிமுக என்கிற இயக்கம் நிறுவனம் இவர்களால் அல்ல. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க அதிமுக கட்சி வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களால தான் இருக்கு, இல்லாட்டினா அந்த கட்சி அவ்வளவுதான் அழிஞ்சிரும் முடிஞ்சிரும் அப்படின்னு சில பேர் கனவு கோட்டை கற்பனை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒருபோதும் நடக்காது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வகுத்த வழியில் இன்றைக்கும் அயராது உழைக்கக்கூடிய அப்பாவி தொண்டர்கள் அதிகம் இருக்கக்கூடிய இயக்கம் அதிமுக. அதுல ஒரு தொண்டன் தான் இன்னைக்கு பொதுச் செயலரா வந்திருக்கிறாரு.
உங்களிடம் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை வந்து பயங்கர விளம்பரப்படுத்தி நல்லா தொடங்கினாங்க. இப்போ மக்கள்கிட்ட வந்து அந்த அளவுக்கு போய் ரீச் ஆயிருக்கா? ஏன்னா தினம் தினம் வந்து மக்கள் வந்து என்னென்னா அதில் கலந்துக்கிற விதம் வந்து சதவீதம் வந்து குறைஞ்சிட்டு இருக்கு. இப்போ நேற்று வந்து ஒரு பெரியவர் கூட அதில் கலந்துக்கிட்ட போது திடீர்னு இறந்துட்டாருன்னு ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து ஒரு வெற்றியா தோல்வியா?
அதாவது சோத்துல கிடக்கிற ஏதாவது ஈயோ கொசுவோ பட்டுருச்சுன்னா அதை எடுத்து வெளியே போட முடியல. ஆனா சேத்துல கிடக்கக்கூடிய எருமை மாட்டை தூக்கி நான் வெளியில விட்டுருவேன், அது ஆயிரம் கிலோ இருக்கும், அதை தூக்கி வெளியே விட முடியுமா? அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் மே மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்ததிலிருந்து வெறும் விளம்பர மாடலாகத்தான் இருக்கிறது. மனிதர்களை, மக்களை, பொதுமக்களை, அரசியல் கட்சியை சார்ந்தவங்க அதிமுக காரங்க அதிமுக தாங்க பெரிய கட்சின்வாங்க, திமுக கட்சியை சார்ந்தவங்க திமுக தாங்க உலகத்திலேயே பெரிய கட்சிங்க அப்படின்வாங்க. ஆனால் இதை தாண்டி நடுநிலையாளர்கள், இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்டவர்கள் இருக்காங்க, அரசியல் கட்சி சாராதவர்கள், இந்த ஆட்சியை இருப்பதை அவர்கள் முகம் சுளிக்கிறார்கள். இவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், விளம்பரம் தான் இருக்குது. நாலரை வருஷ காலம் நீங்க நல்லது செய்யாதவங்க அது நாற்பத்தஞ்சு நாளையில் உங்களுடன் ஸ்டாலின்ல எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவீங்களா என்ன? சரி, அதை விட ஒரு பெரிய வருத்தமான வேதனையான ஒரு நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, அஜித்குமார் மரணம் வந்து நம்முடைய சிவகங்கை மாவட்டம் தி திருப்பவனத்தில் லாடனேந்தல் அங்கே நடந்தது இல்லையா? அந்த ஊரில் இந்த உங்களுடன் ஸ்டாலின் மனுவுகளை வாங்கி அந்த ஆற்றுல போட்டிருக்கிறாங்க.
ஆற்றுல கிடந்து
ஆக மக்களை இவங்க எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க பாருங்க. அதிகாரிகள் வெறுப்பாய் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா எப்போ நாலரை வருஷம் செய்யாததை நாற்பத்தஞ்சு நாளில் செய்யணும்னு சொல்லி மிகப்பெரிய அழுத்தத்துக்கு அரசு அதிகாரிகள் ஆட்படுத்தப்படுகிறார்கள். இந்த அரசு வந்து ஏன் தான் இவ்வளவு வேகமாக எங்களை வந்து போட்டு புழிஞ்சு எடுக்குது அப்படின்றாங்க. ஆகவே இவர்கள் நல்ல பேர் எடுக்க வேண்டும், அடுத்த ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக பழைய ஓய்வூதிய திட்டம் அரசு ஊழியர்களுக்கு தரமாட்டாங்களாம். ஆனால் இவங்க நாற்பத்தஞ்சு நாளில் எல்லா வேலையும் முடிச்சு பட்டா சிட்டா அடங்கல் எல்லாத்தையும் முடிச்சு பத்திரத்தை பதிச்சு கரெக்ட் பண்ணி கொடுத்துடணுமா? யாருக்காக? திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக இந்த போலி நாடகம். இது ஒரு ஒரு குக்கர் ரைஸ் மாதிரி தான். அதை சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு அர்த்தம் இல்லை, சாப்பிட்டா சுகர் ஏறும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஏற்புக்கூடியதா இல்லைன்றதா என்னுடைய பார்வை நான் பார்க்குறேன்.
நேற்று ஒரு காட்சியை பார்க்க முடிந்தது சார். கோயம்புத்தூரில், அதாவது சென்னைக்கு அடுத்து ஒரு முக்கியமான ஒரு நகரத்தில் வந்து பொது மருத்துவமனைக்கு போன ஒரு நோயாளி வந்து தன்னுடைய அப்பாவுக்கு வீல் சேர் கிடைக்கலன்னு அவரே தோளில் தூக்கிட்டு வர ஒரு காட்சியை பார்க்குறோம். இதுக்கு வந்து ஏற்கனவே திரு இபிஎஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து அவர் வேலையை மட்டும் பார்க்காம எல்லா வேலையும் பார்க்குறாங்க ஒரு விமர்சனம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு காட்சியெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது?
நீங்கள் கலைஞர் கிண்டி பல்நோக்கு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவரை போய் கத்தியால் குத்துனாங்க. இப்போ அதே மாதிரி ஓட்டேரியில் அந்த மருந்து மாத்திரைகள் கிடங்கு இருக்குல்ல, அதில் வந்து மாத்திரைகளுக்கு பதிலாக கட்டுக்கட்டாக பணம் இருந்தது. அப்போது இந்த இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகுதான் இது போன்ற நிகழ்வுகள்லாம் நடக்குது. இதையெல்லாம் தவிர்த்து விட்டு இவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய சிலிண்டர் இல்லை, அது மாதிரி இந்த நிறைய பிரச்சனைகளுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் யார் வந்து பின்னணியில் இருந்தாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆகவே ஒரு ஒரு மூடி மறைக்கிற அரசாங்கமாகத்தான் இருக்கிறது ஒழிய ஒரு வெளிப்படைத்தன்மையாக இது தமிழக அரசாங்கம், குறிப்பாக மக்கள் நல்வாழ்வுத்துறை செயல்படலைன்றதை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சொல்றாருன்னு நான் பார்க்குறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக வந்து நிறைய வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. அதில் முக்கியமாக வந்து சொன்னது என்னென்னா, பழைய ஓ ஓய்வூதியம் வந்து நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்ன வரைக்கும் கொடுக்கல. ஆனால் வந்து வேலைகள் மட்டும் அதிகமாக இருக்குது அரசு ஊழியர்களுக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
அது என்னன்னா, அது அது கேட்காதீங்கன்றாங்க. எங்களுடைய எங்களுடைய பிறப்புரிமை, நாங்கள் பொய் பேசுறது எங்களுக்கு தொழிலாக வச்சுருக்கோம். சட்டமன்றத்தில் என்ன சொன்னோம்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு விலக்கு ரத்து செய்வோம், எங்களுக்கு ரகசியம் தெரியும். நாங்கள் அந்த ரகசியம் இன்ன வரைக்கும் என்னன்னு தெரியல. கூட்டணி கட்சி தலைவர்கள் யாராவது பேசுகிறாங்களா? கிடையாது. இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் மட்டும் இல்லை, ரொம்ப வருத்தமான பதிவு என்னன்னா, மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் சொல்றாரு, இந்த ஐநூற்றி இருபது வாக்குறுதிகளில் முன்னூற்றி அறுபத்தி நாலு வாக்குறுதிகள் அரசாணைகளாக மட்டுமே தூங்கி கொண்டே இருக்கிறது.
அப்ப எப்போது செயல்பாட்டுக்கு வரும்? எப்போது அது நிதி அமைச்சகத்துக்கு போகும்? எப்ப வந்து அங்க வந்து கருவூலத்திலிருந்து பணத்தை திட்டமிடுவாங்க, அனுப்புவாங்க? ஆக இவங்க இவர்கள் பேசுகிற பேச்சு என்பது என்ன ஒண்ணுன்னா, தமிழ்நாட்டு முதலமைச்சர் எப்பொழுது பார்த்தாலும் அதிமுக அப்படி கிடக்கு, அதிமுக பலவீனமா இருக்கு, இதை சொல்லிக்கொண்டே நிர்வாகத்திலும் அக்கறை இல்லை, விளம்பரம் எல்லா இடத்திலையும் விளம்பரம், ஊடகத்தை ஃபுல்லா தன் கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு எப்பொழுது பார்த்தாலும் அதிமுகவையே வந்து ஆளா போட்டு துவைச்சா பரவாயில்ல, ஆசிட்டை போட்டு துவைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆகவே இது ஏற்பக்கூடியதல்ல. ஜனநாயகத்தில் ஒரு மனிதர்கள் பேசக்கூடிய பேச்சு அல்லது சொல்லக்கூடிய கருத்து அது உண்மையான்னு தெரியலையே. நீங்க ப பழைய ஓய்வூதிய திட்டம் அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதை மக்கள் மறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா அரசு ஊழியர்கள் மறக்கல. தூய்மை பணியாளர்களை என்ன பண்ணாங்க?
நேற்று கூட வந்து போராட்டத்தை உடனே உடனே கைது பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா, ஏன் அவங்க அடிக்கத்தான் செய்வாங்க, ஏன்னா தொடர்ந்து வெற்றி பெறாங்கல்ல. ஆகவே தமிழக மக்கள் இது உன்னிப்பாக கவனிச்சு மீண்டும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தால் தமிழ்நாடு பாலைவனமாக மாறும் என்பது மட்டுமில்ல, இங்கே பேசினாலே அடி உதை விழும் என்பதுதான். டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்துச்சு. என்ன ஆச்சுங்க? சவுக்கு சங்கர் வீட்டுல அவங்க தூய்மை பணியாளர்கள்ன்ற பேர்ல போய் மனித கழிவுகளை அள்ளி வீசுகிறார்கள். என்ன நடந்துச்சு? விருகம்பாக்கத்துல காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்புக்கு வந்த ஒரு பெண் காவலர் என்ன பண்ணாங்க? மானபங்கப்படுத்தப்பட்டாங்க. அந்த வழக்கு என்னாச்சு? அதுக்கு பின்னாடி நடந்த வழக்கு தீர்ப்பு கிடைச்சிருச்சு அண்ணா பல்கலைக்கழகத்துல. ஆகவே இது முன்னுக்கு பின் முரணான ஆட்சியாக தான் மக்கள் பார்க்கிறாங்க.